சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
எந்த சூழ்நிலையிலும் எப்போதும் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவதற்கு போதுமானவர். உற்சாகமான சூழ்நிலையிலே நம்மை துதித்து சந்தோஷப்பட வைத்து ஆசீர்வதிக்கிற தேவன், அதே நேரத்திலே அதற்கு எதிர்மறையான சூழ்நிலை வந்தாலும் ஜெபித்து ஜெயம் எடுத்து அதன் பிறகு தேவனை துதிப்பதற்கான சந்தோஷத்தால் நிரப்புவதற்கு நமக்கு போதுமானவராய் கூட இருக்கிற நம்முடைய தேவாதி தேவன், அவருடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜாவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நாம் இந்த பூமியிலே வாழ்கிற பொழுது மகிழ்ச்சியை, மன மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, தேவன் கொடுக்கிற நித்திய சந்தோஷத்தை எப்பொழுதும் பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கான வழியை காண்பிக்கிற விடுதலையின் சத்தியத்தை ஆவியானவர் உங்களுக்கு கொண்டு வருகிறார். அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதை பற்றி கொண்டு பிடித்து கொண்டு பலப்பட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாக நான் உங்களை அன்போடு கூட எதிர்பார்ப்போடு கூட ஜெபித்து இந்த வார்த்தையில் பேசுகிறேன். ஊழியங்களிலே தேவன் அநேகரை விடுதலையாக்குற காரியம், இந்த விடுதலையின் சத்தியத்துக்காக ஒரு திரள் கூட்ட ஜனங்கள் உண்மையிலேயே இது எங்களுக்கு கிடைக்கவில்லையே, இதுவரைக்கும் எங்களுக்கு தெரியவில்லையே என்று சொல்லுகிற இந்த தேவையை உணர்கிற கூட்டம் எங்கும் இருக்கிறதை பார்க்கும் பொழுது தேவன் நம்மை எழுப்பி இன்னும் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் பயன்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார் என்பதை உங்களுக்கு சொல்லி நீங்கள் பயன்பட எழும்புங்கள் என்று அழைக்கிறேன். அதற்கு துணை செய்கிற ஒரு காரியம்தான், ஏதோ படித்து அதன் பிறகு அதை போய் பயன்படுத்தி நான் பேசுகிறேன் என்பது அல்ல. நம்முடைய வாழ்க்கையிலே அனுபவித்து நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு சாட்சியான வாழ்க்கையை வாழ்ந்து இந்த ஊழியங்களை செய்ய கர்த்தர் நம்மை அழைக்கிறார். சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை தான் இன்றைக்கு தேவன் அழைக்கிற காரியம். அதற்கு துணை செய்வதான் மறுரூபமாகுதல். அந்த மறுரூபமாகுதலுக்கு தேவையான சத்தியத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதற்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற காரியங்களை குறித்து நான் பேச ஆரம்பித்தேன். 2 தீமோத்தேயு 3:16 இப்படியே வாசித்தோம். வேத வாக்கியங்களை எல்லாம் தேவன் தம்முடைய வேத வசனங்களை ஏதோ விவர குறிப்புகளை, சரித்திர குறிப்புகளை, ஆங்காங்கே இப்படி நடந்தது, இப்படிலாம் தேவன் செய்தார் என்று சொல்லி நமக்கு ஒரு குறிப்பு அறிவை கொடுப்பதற்காக உரிய காரியத்தை மாத்திரம் அது உள்ளடக்கி இருப்பதற்கும் மாறாக அதற்கு மேலான காரியங்கள் இந்த வேத வாக்கியங்களே இருக்கின்றன என்பதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இந்தந்த அதிகாரம், இத்தனை அதிகாரம், இத்தனை புஸ்தகம், இத்தனை வசனங்கள், இத்தனை பக்கங்கள் என்று சொல்லிக்கொண்டு விவர குறிப்புகள் மாத்திரமல்ல, இந்த வேத வசனங்கள் உபதேசத்திற்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும், இன்னும் நல்லா சொல்லணும்னா நாம் ஏதாவது தவறு செய்வோமானால் அது தவறு என்று அதை நமக்கு சுட்டி காட்டுவதற்கும், அதான் கடிந்து கொள்வதனுடைய உள்நோக்கம். மூன்றாவதாக பார்க்கிறோம், சீர் பொருந்துதலுக்கும் அல்லது சீர்திருத்துதலுக்கும் என்று பார்க்கிறோம். அதாவது நான் ஒரு சரியான பாதையில் நடந்து செல்கிறேன் என்று அழைக்கப்படுகிறேன். ஆனால் நடந்து செல்கிற காரியத்துக்கு வழி விலகி நான் போகிற பொழுது அந்த வழி விலகி செல்கிற காரியத்தை நமக்கு அது தவறு என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்து, அல்லது தவறான காரியங்களை யாராவது நமக்கு கற்றுக் கொடுத்திருப்பார்களானால் அது சரியில்லை என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்து, மீண்டும் நீதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான காரியத்துக்கு நேராக நம்மை திருப்புவது என்பதை இந்த சீர்படுத்துதல் குறிக்கிறது. இவைகளுக்கு வேத வசனங்கள் பயன்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோமாக. இப்போ உங்கள் வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சு, பைபிளை நம்ம படிக்கிறோம், பைபிள் நாம் பிரசங்கம் பண்ணுறோம், பைபிள் பிரசங்கப்படுவதை கேட்கிறோம், பைபிள் சம்பந்தப்பட்ட விளக்கங்களை பார்க்கிறோம், விளக்க உரைகளை ஆராய்ச்சி உரைகளை படிக்கிறோம். எதற்கு? அதிலிருந்து நாம் உபதேசம் பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கு போதனைகள் தேவை. நம்முடைய தவறுகள் அது சுட்டி காட்டப்பட வேண்டும். நாம் மீண்டும் சீர்படுத்தப்பட்ட நீதியான பாதையில் வழிநடத்துவதற்கு உதவி செய்வதாக இருக்க வேண்டும். இதை பெற்றுக்கொள்ள ஆவியான வசனங்களை பயன்படுத்துகிறார். அந்த நோக்கத்தோடு கூட நீங்கள் வேத வாக்கியங்களை பாருங்கள், படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். ஆவியானவரே, நீர் எங்களுக்கு உதவி செய்யாமல் எங்களால் எதையும் புரிந்து கொள்ள முடியாது. வேத வசனங்களை படிக்கிற பொழுது நாங்கள் ஏதோ நிறைய படிச்சிருக்கிறோம், மனப்பாடம் பண்ணியிருக்கிறோம், வாயால் ஒப்பிக்கிறோம், எங்கள் ஞாபகத்தில் எல்லாம் மனசில் அப்படியே நிரம்பியிருக்குன்னு சொல்லுகிற அந்த ஒரு நிலையோடு நாங்கள் நிற்காமல், அதுக்கு மேலாக இந்த வசனங்கள் எங்கள் வாழ்க்கையை எப்படியாக வழிநடத்துகிறது, கற்றுக் கொடுத்து தெளிவுபடுத்துகிறது, தவறுகளை சுட்டிக்காட்டி அதை விட்டு வெளியே வர வேண்டும், தவறான வழியில் நடக்கிற பொழுது தவறான காரியங்களை கற்றுக்கொண்டு அதில் நிற்கிற பொழுது அதை விட்டு சீர்படுத்த வேண்டும் என்ற நீதிக்குரிய காரியத்துக்கு ஏதுவாய் உதவி செய்கிற காரியத்தை அனுபவித்திட எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும், பிள்ளைகளை வழிநடத்தி செல்லும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.